உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இந்த மூல மந்திரத்தை மனதில் நினைத்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் உங்களை வந்து சேரும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் யார்? யாராலும் சாதிக்க முடியாத காரியத்தை கையில் எடுத்து சாதிக்கின்ற வல்லமை உடைய விருச்சக ராசிக்காரர்கள். கோபம் இருந்தாலும் உங்களை போன்ற குணம் உள்ளவர்கள் யார் என்ற நிலையிலே நீங்கள் அன்போடு பழகுகின்ற விதம் தனி ரகம். வாழ்க்கையிலே சோதனை, வேதனை, ரோதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடிய சர்வ வல்லமை பொருந்திய விருச்சக ராசி அன்பர்களே, இந்த விருச்சக ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் விருச்சக ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர். இந்த ஜூன் மாதத்திலே நடக்க இருக்கின்ற ஐந்து பெயர்ச்சிகள் என்னென்ன? புதன் இரு முறை பெயர்ச்சி அடைகின்றார். ஒரு முறை சுக்கிரன், இன்னொரு முறை சூரியன், செவ்வாய் என்று ஐந்து பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அதனுடைய பலாபலன்கள் கணக்கிட்டு இந்த பலாபலனோடு சேர்த்து உங்களுக்கு அதனுடைய நன்மை தீமைகளை இந்த பகுதியிலே நம் அலசி ஆராய இருக்கின்றோம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பலாபலன்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். கோபம் உள்ள இடத்தில்தான் குணம் இருக்கும் என்ற சொல்லுக்கு ஏற்றவாறு கோபப்பட்டாலும் அதை மனதில் கொள்ளாமல் அடுத்தவருக்கு உதவி செய்யும் விருச்சக ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும். போட்டிகளிலே சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களால் மனநிறைவு உண்டாகும். மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சை கேட்பது குறைப்பது நல்லது. எந்த செயலையும் திட்டமிட்டு செய்வது நன்மையை தரும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் கவனமுடன் பழகுவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு தரும்படி நடக்கும். கலை துறையினருக்கு யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்கும். சிலருடன் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையினருக்கு இந்த ஜூன் மாதம் எல்லாவித வசதிகளும் உண்டாகும். விட்டு போனது தானாகவே வந்து சேரும். அறிவுதிறன் அதிகரிக்கும். நெருக்கமான இனிமையாய் பேசி பொழுதை கழிப்பீர்கள். தொழில் சிறப்பான முன்னேற்றம் பெறும். மாணவர்களுக்கு இடையே கல்வியிலே இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகளிலே சாதகமான பலன் கிடைக்கும். விசாகம் நான்காம் பாதத்தை உடையவர்கள் விருச்சக ராசியை சேர்ந்தவர்கள். இந்த ஜூன் மாதம் குடும்பத்திலே இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாய் இருப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே கௌரவம் கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாய் முடியும். மனதிலே உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோகம் வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவி கிடைக்கும். கடன் பிரச்சனை குறை. முன்னேற்ற தேவையான உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் மனதிலே தன்னம்பிக்கை கூடும். துணிச்சல் எதிலும் ஈடுபடுவீர்கள். சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு என்னபடியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். மற்றவர்களின் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து உயரும். வீண் செலவுகள் உண்டாகும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கின்ற தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன?
செவ்வாய்க்கிழமைகளிலே நவகிரகத்திலே உள்ள செவ்வாய்க்கு தீபம் ஏற்றி வணங்க எல்லா காரியங்களும் வெற்றி பெறும் மன துணிவு உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் பத்து, பதினொன்று ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், வெள்ளையாகும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, ஒன்று, மூன்று, ஆறு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகின்ற பதிவுகள் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் தினப்பலனும் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. இந்த பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.